thirupagam எனப்படும் திருச்செந்தூர் கந்த சஷ்டி பிரசாதம் வீட்டிலேயே செய்வது எப்படி என்று பார்க்கலாம். திருச்செந்தூர் என்றதும் நம் நினைவுக்கு வருவது செந்தில் ஆண்டவனும் கந்த சஷ்டி திருவிழாவும் தான். soorasamharam முடிந்ததும் முருகனுக்கு படைக்கப்படும் தெய்வீகமான thirupagam பிரசாதத்தை கோவில் சுவையுடனும் மணத்துடனும் நம் வீட்டிலேயே எப்படி செய்வது என்று பார்க்கலாம். கந்த சஷ்டி விரதம் குழந்தை பாக்கியம், குடும்ப நலன் போன்ற வேண்டுதல்களுக்கு உகந்தது. இந்த விரத நாட்களில் படைக்கப்படும் இந்த விசேஷ பிரசாதம் ஒரு வெற்றி பிரசாதமாகவும் பார்க்கப்படுகிறது. வாருங்கள், அந்த முருகனை மனதில் நினைத்து இந்த பிரசாதத்தை செய்யத் தொடங்குவோம். தேவையான பொருட்கள். அளவுகளை சரியாக கவனிக்க எல்லா பொருட்களையும் ஒரே கப்பில் அளந்து கொள்ளுங்கள். கடலை மாவு ஒரு கப், பால் இரண்டு கப் காய்ச்சியது, சர்க்கரை ஒன்றரை கப், நெய் ஒரு கப், முந்திரி பருப்பு ஒரு கப், குங்குமப்பூ ஒரு சிட்டிகை பாலில் ஊற வைத்தது, ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன், பச்சை கற்பூரம் மிகச்சிறிய சிட்டிகை. செய்முறை: முதலில் கடலை மாவை கட்டிகளில்லாமல் சலித்து வெறும் வாணலியில் பச்சை வாசனை போகும் வரை வறுத்து ஆற வைக்கவும். நிறம் மாறக்கூடாது. முந்திரிப் பருப்பை மிக்சியில் ரவை பதத்திற்கு பொடித்து வச்சுக் கொள்ளுங்கள். அடுத்து ஒரு வாணலியில் பாலை ஊற்றி லேசாக சூடானதும் அடுப்பை அணைத்து விடுங்கள். வறுத்த கடலை மாவை பாலில் கொஞ்சம் கொஞ்சமாகச் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைத்துக் கொள்ளுங்கள். இப்போது மீண்டும் அடுப்பை பற்ற வைத்து மிதமான தீயில் வைத்து கைவிடாமல் கிளறவும். கலவை கெட்டியானதும் சர்க்கரையைச் சேர்க்கவும். சர்க்கரை கரைந்து கலவை மீண்டும் இளகும். தொடர்ந்து கிளறிக்கொண்டே இருங்கள். கலவை மீண்டும் கெட்டியாகும் போது பாலில் ஊற வைத்த குங்குமப்பூ மற்றும் ஏலக்காய் தூளைச் சேர்க்கவும். இப்போது எடுத்து வைத்துள்ள நெய்யை நான்கு பாகங்களாகப் பிரித்து ஒவ்வொரு பாகமாகச் சேர்த்து நன்கு கிளறவும். மாவு நெய்யை உறிஞ்சி பாத்திரத்தில் ஒட்டத் தொடங்கும் போது அடுத்த பாகத்தைச் சேர்க்கவும். இரண்டு பாகம் நெய் சேர்த்த பிறகு பொடித்து வைத்துள்ள முந்திரிப் பொடியைச் சேர்த்து கிளறவும். மீதமுள்ள நெய்யையும் கொஞ்சம் கொஞ்சமாகச் சேர்த்து கிளறிக்கொண்டே இருக்கவும். கலவை பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டு நெய் ஓரங்களில் பிரிந்து வரும்போது அடுப்பை அணைத்து விடுங்கள். இதுதான் சரியான பதம். இறுதியாக ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரத்தைச் சேர்த்து ஒருமுறை கிளறவும். தெய்வீக மணம் கமழும் திருச்செந்தூர் thirupagam பிரசாதம் இப்போது தயார். இதை நெய் தடவிய தட்டில் கொட்டி ஆறியதும் வில்லைகளாக போடலாம் அல்லது அப்படியேவும் பரிமாறலாம். இந்த கந்த சஷ்டிக்கு நீங்களும் இந்த பிரசாதத்தை உங்கள் வீட்டில் செய்து முருகப்பெருமானுக்கு படைத்து வழிபடுங்கள். இந்த செய்முறை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள்.